இது மதரசா மேலப்பாளையத்தினுடைய உஸ்மானியா மதரசா. இந்த மதரசாவுடைய பிள்ளைங்க ஒழு செய்யறதுக்காக உள்ள இடம். இதுக்கு இந்த சைடில் போயிட்டு மேலே பள்ளியாசல் தொழுவுறதுக்காக உள்ள இடம். வருது. ரொம்ப உள்ளே எல்லாம் ரொம்ப பழைய கால சிஸ்டமாக இருக்குது. பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். இங்கே தான் அவங்க ஹைதர் அலி ஹசரத்னு சொல்லிட்டு இந்த சாப்பு தொப்பி போட்டிருப்பாங்கல்ல, அவங்க தான் தலைமை, அவங்க தான் முதல்வர்னு சொல்கிறாங்க. அவங்க தலைமையில் இந்த மதரசா நடக்குது. இது தமிழ் மாநில ஜமாத்துல் உலமாவுடைய ஆசிரியர் ஆசா ஆசாத் அவங்க இங்கே பாடம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டான இன்ஃபர்மேஷன் தெரில, ஒருத்தவங்க சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். பாக்கி தவறுதலாக இருந்தால் யாரும் திருத்தி யாரும் சொல்லுங்க. ஆனால் வீடியோ ஒளிபரப்ப சொல்ல முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா சும்மா பார்க்க வந்தேன், அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேன். ஹைதர் அலி தானே நாசிர் அவங்க? அவங்க தமிழ் மாநில ஹாஜா ஹசரத்
அது பேராசிரியர்.
அப்படியா? இல்லை அவங்களும் இதில் ஒதுக்கி கொடுக்குறாங்களா? அவங்க முதல்வர் அவங்களும் பேராசிரியர்.
அவங்க பேராசிரியர்.
சார் யாரும் இல்லை, ஹைதர் அலி இல்லை,
அவங்க
ஹைதர் அலி இங்கே இருக்காங்களா? பார்க்கலாமா?
இருக்காங்க, வீட்டில் இருக்கு.
எங்கே இருக்காங்க? வீட்டில் இருப்பாங்களா? சும்மா அப்படியே பார்க்க தான் வந்தேன், இருந்தால் பார்க்கலாம் சார். எனக்கு கூத்தாநல்லூர். சும்மா அப்படியே வந்து அப்படியே சும்மா அப்படியே சுற்றுது சார். ஜிதாக்கல்லா சார். இது பிள்ளைங்க பாட்டு நடத்தக்கூடிய ஹாலு, அசத்து உட்காந்து பாட்டு நடத்துவாங்க. அதே போல் இந்த சைடில் ஒரு ஹாலு. இங்கே தமிழ் மாநில ஜமாத்துலமா தலைவர் ஹாசா அசத் அவங்க பாட்டு நடத்துகிறாங்க போல இருக்கு. பொதுவாகவே இந்த மதரசாக்களில் பாடம் இது மாதிரி ரூம் இருக்கு.
பள்ளிவாசல்.
பள்ளிவாசலா? செருப்பு போட்டு போகலாமா? செருப்பு போடக்கூடாது, கழுத்து சொல்லு. சும்மா அதை வீடியோ எடுத்து என்னுடைய பர்சனல் யூடியூப் சேனல் அதில் போடுவாங்க சார். நமக்கு எந்த ஊர்? இந்த சார் நல்லா வளர்ச்சிவாங்க. எனக்கு ஆலிம்கள் மேலே ரொம்ப பிரியம் சார். ஆலிம்களுடைய துவாவில் நான் நல்லா இருக்கேன். அதனால் அது நம்பிக்கை தொடருது சார். அந்த ஹஜாசத்துடைய மாச ரெண்டு ரூம் தான் இருக்குது தம்பி பாடம் நடத்துது.
மேலே போவாங்க.
மேலே எத்தனை இருக்குது? ஆ சரி, அங்கே நம்ம கூட்டாளி நிற்கிறது. ஓகே சார், வாங்க வாங்க வாங்க. இந்த அஜத்தை அவங்க தான் சொன்னாங்க. இங்கே அஜத்தா இருக்காங்க போல. அஜத்தா இருக்காங்க நீங்கள்?
உங்களோட பட்டம் ஆளு.
ஆ
இந்த மாதம் ஓதி பட்டம் ஆளு.
அப்படியா? மாஷா அல்லா, நல்லா பாரிச்சு அந்த வச்சுங்க. இப்போ ஏதோ ஒரு இடத்துல பார்த்தேன், அவங்க உஸ்மானின்னு தான் சொன்னாங்க. அஜத்து அஜத்தில் உட்காந்தோம், அங்கே பார்த்தேன் அவங்க உஸ்மானி நாங்கள் அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. மாஷா அல்லா. எத்தனை இங்கே தான் தொழில் இருக்கும் தம்பி. எத்தனை பிள்ளைங்க வராங்க மொத்தம்?
110.
110 பிள்ளைங்க. மாஷா அல்லா. இப்போ எங்கள் சைட்லலாம் மதரசா இருக்குது, பிள்ளைங்க இல்லையே, பிள்ளைங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்களே. இல்லை பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. எங்கள் ஊர்லாம் பிள்ளைங்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க உதத்துக்கு.
பள்ளியாசலுக்கு அதே மதரசாக்கு மேலே பிள்ளைங்களுக்கு தொழுவுறது எல்லாத்துக்குமே உள்ள பள்ளியாசல் வச்சுருக்காங்க. அந்த தம்பி வீடியோ எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த அஜித் இங்கே ஓதி பட்டம் வாங்கியிருக்காங்க. அவங்க சொன்னதுனால அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சொன்ன உங்களுடைய உரிமையோடு எடுத்துக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ஜிசாக்கல்லா. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அஜித்து?
சார் உஸ்தாத்.
நீங்கள் எந்த இந்த மசாலையா
திரும்ப
வேறு மசாலையா? இன்ஷா அல்லாஹ் பாரகசியம். அதான் நான் யூடியூப்பில் சொல்லிகிட்டு இருக்கேன், ஆலிம்கள் இந்த செய்கிறாங்கல்ல சேவைகள் பெரிய சேவை. ஏண்டா இமாம்களுக்கு கூட ஏதாச்சும் ஒரு சைடில் கொஞ்சம் வருமானம் வருது. இந்த மதரசாவில் உஸ்தாதாக இருக்கவங்க ஆலிம்களுக்கு அந்த அந்த பேசிக் சம்பளம் தான், அதை வச்சே அவங்க நிறைவேற்றிக்கிறாங்க. அப்படிங்கும்போது எல்லாம் அவங்களுக்கு பெரிய கிருபை செய்கிறான். நோய் நொடி இல்லாமல் சலாமத்தை வச்சு எல்லாம் பார்த்து. இது என்ன ஆச்சு? மசா மசா ரூமா? பிள்ளைங்க தங்குற ரூமு. ரொம்ப ரொம்ப பழைய இதாக இருக்கு.
லீவு போயிருக்காங்க இல்லைங்களா?
எப்படி பிள்ளைங்க?
இல்லை, பசங்க லீவில் போயிருக்காங்க இல்லையா?
ஆ இல்லை இல்லை, இதே இல்லாமல் சும்மா சாதாவாவில் இருக்குது.
இன்னும் சாதத்தை அப்படியே வந்துருமா?
ஆ
அப்படிங்க வந்து
அப்படியா? ஒரு ரூமில் எத்தனை பிள்ளைங்க தங்குவாங்க அதில்?
ரூமில் இதில் வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் 5-6 பேர்
ரூம் அது போதுமான வசதி இல்லை. இது பள்ளியில் நைட்டில் படுத்துக்கிறது பள்ளியில்.
பசங்க எல்லாமே இந்த பள்ளிக்கு வந்துடுவாங்க. தஹஜ்ஜுக்கு எழுப்புவாங்க.
ஆ சரி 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 சரி, சும்மா இதை எடுத்துக்கிறேன்.
அப்படின்னு வந்துடுவாங்க.
ஆனால் இந்த மதரசாக்கு யாரும் உதவுறேன்னா கூட உதவலாம். ரொம்ப என்னக்கா இந்த மதரசாவுடைய டோர்லேருந்து எல்லாமே ரொம்ப. இது எத்தனை வருஷம் ஆயிடுச்சு இந்த மதரசா?
ஃபர்ஸ்ட் பட்டம் 93ல கொடுத்துருக்காங்க.
93. அப்போ கிட்டத்தட்ட 85 கிட்ட ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஜலீல சார் இது 50வது பொருளை தாண்டிட்டு.
மாஷா அல்லா. அவ்வளோ ஒன்றும் ரூம்லாம் கட்டடமாக கட்டலாமா இது?
ஆமாம்,
இதை பண்ணி கொடுக்குறதுக்கு எவ்வளோ மக்கள் இருக்காங்களே, பண்ணி கொடுக்குறதுக்கு எவ்வளோ மக்கள் இருக்காங்க. நம்ம கரெக்டான ஆளை போய் பிடிச்சோம்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. பிள்ளைங்க ஓதுற பிள்ளைங்க எல்லாமே தங்கியிருக்க இடம்லாம் ரொம்ப ரொம்ப ஓல்டு, ரொம்ப ஓல்டஸ்ட்டாக இருக்குது. 50 வருஷம் முடிஞ்சிருக்குது. பிள்ளைங்க இங்கே தான் தூங்குவாங்களாம். இங்கே தூங்கிட்ட பிள்ளைங்க தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சு எல்லாத்துக்கும் தொழுவுறதுக்கு எல்லாத்துக்குமே உள்ள வசதி இது. நான் யூடியூப் சேனல் அப்படின்னா இது எடுத்துக்க அப்படின்னாங்க. இன்றைக்கி நான் அதை அப்லோட் பண்ணிடுறேன் இன்ஷால்லா.
எல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு
அப்படி போட்டு போகிறாங்களா?
வந்து தான் அதெல்லாம் படிப்பாங்க சார்.
ஆனால் ரூமுடைய ஒரு ஹை லெவல் பண்ணல இது. இது பண்ணி கொடுக்குறதுக்காக மக்கள் எவ்வளோ மக்கள் இருக்காங்க. அப்ரோச் பண்ணவும் இல்லை. ஹைதர் சொன்னாங்கன்னா எவ்வளோ சேர்த்து மக்கள் இருக்குது. ஹைதர் இது பெரிய துவா பரத்து. பிள்ளைங்க தங்கக்கூடிய ரூம் இது ரெண்டாவது மாடியில் இருக்குது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். அல்லா பார்க்க செய்யணும், அல்லா இவங்களுக்கு கஷ்டம் இல்லா வாழ்க்கை கொடுக்கணும்னு நம்ம துவா செய்வோம். ரொம்ப கஷ்டம் தான் இது.
போமா
பிள்ளைங்க அதில் ஓதுறாங்க. பெரிய இல்லை இது பாத்ரூமு.
பாத்ரூம் பிள்ளைங்க துணி துவைச்சி போடுறதுக்காக உள்ளது போல இருக்குது. ஹால், சிட்டிங் ஹால் மாதிரி உள்ளது. மூணு மாடியா நாலு மாடியா இருக்கு மொத்தம்? மூணு மாடி. ஆ, நம்ம அஜித் தான் எல்லாமே விளக்க சொன்னாங்க. இன்ஷால்லா, ஜசாக்கல்லா, ரொம்ப நன்றி அஜித். யூடியூப்பில் போட்டுக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார்? ஹைதர் அஜித்தா?